ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 21. மலை மேல் கம்பீரமாக நின்று இவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்த காட்டரசன் சிம்மராஜாவை பார்த்ததும் ராமுக்கும் நேத்ராவுக்கும் திகிலும் பீதியும் மனதை கவ்வ, அங்கு கரண்ட் இல்லாமலேயே 1000 வோல்ட் மின்சாரம் அவர்கள் உடலில் பாய்ந்தது போல் அவர்களுடைய மொத்த உடம்பும் உறைந்து போய் நின்றுவிட்டனர். ராம், என்னடா இது, நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்னடா செய்கிறது? ஆமாடி, இதென்ன கொஞ்சம் கூட அங்கிட்டும் இங்கிட்டும் கண்ணை திருப்பாமல் நம்மளையே உத்து பார்த்துட்டு இப்படி நின்றுட்டுருக்கு. எப்போ மேலே ஏறி வருவாங்க பாயலான்னு காத்துட்ருக்கு போல. இப்போ மேலேயும் ஏற முடியாது, அப்படியே திரும்ப கீழே இறங்கி போயிடலாமா? என்னது திரும்ப போகிறதா? அப்புறம் சீதாவை எப்படி காப்பாத்துறது? நீ வேணா போயிட்டு வாடி, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு என்ன ஆனாலும் மேலே ஏறி அந்த மூலிகையை எடுக்காமல் இங்கேருந்து நான் வரமாட்டேன். உடனே இப்படி சொல்லிடுவியே, நான் என்ன அப்படியே திரும்ப வீட்டுக்கு போவோம் நான் சொன்னேன்? ஏண்டா இப்படி? ஒன்றும் பேசாமல் அவளை முறைத்து பார்த்தான் ராம். சரி சரி, முறைக்காத, ரெண்டு பேரும் இங்கே இப்படியே வெயிட் பண்ணுவோம். இருவரும் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இடத்திலேயே அங்கிருந்த பாறை மீது அமர்ந்து கொண்டனர். இடையிடையே தலையை தூக்கி மேலே பார்த்தான் ராம். சிறிதும் அசையாமல் அதே நிலையிலேயே முறைத்தவாறு நின்று கொண்டிருந்தது அது. ஒரு அரை மணி நேரம் கழிந்தது. ஏ, இப்போ காணாம்டி, அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று மேலே பார்த்தவாறு கூறினான் ராம். நேத்ராவும் பார்த்தாள். ஆமாடா காணாம், இப்போ போகலாமா? இரு இரு, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு போவோம் எதுக்கும். பாவம், இவ்வளோ நேரம் பார்த்துட்டு நாம் ஏறி வரலன்னு போயிடுச்சு போல. என்னது பாவமா? அது சரி. இன்னும் ஒரு 15 நிமிடம் கழிந்தது. மீண்டும் தலையை மேல் நோக்கி பார்த்து அந்த சிங்கம் அங்கு இல்லை என்று உறுதி செய்து கொண்டனர். சரி நேத்ரா, வா, நாம் ஏறலாம் திரும்ப. இருவரும் மீண்டும் கயிற்றை பிடித்து கொண்டு கொஞ்சம் நிதானமாகவே ஏறத் தொடங்கினார்கள். அவர்கள் மலையின் மேல் பகுதியில் வருவதற்குள் அடுத்த 40 நிமிடங்கள் கரைந்திருந்தது. முதலில் ராம் ஏறி நின்று நேத்ராவுக்கு தன் கையை கொடுத்தான். அவளும் அவனுடைய கையை பிடித்து மேலே வந்து சேர்ந்தாள். கையை காலை உதறி நின்று ஏறிட்டு பார்த்தால் அவர்களுக்கு ஒரு 10 அடி தூரத்தில் நின்றவாறு அவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தது அந்த சிங்கம். இருவரும் திடுக்கிட்டு பயத்திலும் அதிர்ச்சியிலும் நடுங்கி விழுவிழுத்து போயினர். கண்கள் மிரண்டு இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பீதியுடன் பார்த்து கொண்டனர். என்னடா ராம் இது, போயிருக்குன்னு நினச்சா இப்படி முறைச்சிக்கிட்டு நிற்குது, செத்தோம் நாம.
எவ்வளவு தந்திரம் பண்ணியிருக்கு பாரேன். நாம் மேலே ஏறி வரலன்னுட்டு அப்போதைக்கு நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒளிஞ்சு இருந்துட்டு நாங்கள் மேலே ஏறி வந்ததும் நம்ம முன்னாடி வந்து நிற்குது பாரு. ஓ, பாராட்டு பத்திரம் வேறையா? மூஞ்சிய பாரு. டேய், இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நாம் இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம், எப்படி இதுக்கிட்ட இருந்து தப்பிக்க போகிறோம், மொத அதை சொல்லு. யார் மீது முதலில் பாய்வது என்று இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றிருந்தது அந்த சிங்கம். எப்படிடி தப்பிக்க முடியும்? பின்னாடி கொஞ்சம் நகர்ந்தாலும் மேலே இருந்து கீழே அந்த பாதாளத்தில் போய் விழ வேண்டியது தான். நேராகவும் ஓட முடியாது. அது பாயிறதுக்கு தயாராக நின்றுட்டுருக்கு. ஓடினா இந்த ரெண்டு சைட்லேயும் தான் ஓடணும். என்ன பண்ணலாம் சொல்லு? டேய், நீயாச்சும் சீதாவை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வருஷமாச்சும் அவ கூட சந்தோஷமாக இருந்திருக்க. ஆனால் நான் பாரு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகாமல் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இப்படி அநியாயமாக அல்பாயுசில் சாக போகிறேன். அதுவும் போயும் போய் இந்த சிங்கங்கிட்ட மாட்டி. அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? நீ தானே சொல்ல சொல்ல கேட்காம என் கூட வந்து தான் ஆகணும்னு அடம் பிடிச்சு வந்த. இப்போ ஐயோ குய்யோன்னா? அது சரி, நான் தானே வம்பு பண்ணிட்டு வந்தேன், நீ என்ன பண்ணுவ? டேய், எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சிங்கங்கிட்ட மாட்டி அது என்னை கடிச்சு கொதறதுக்கு பதிலாக பேசாமல் நான் இந்த மலை மேலே இருந்து கீழே குதித்து சூசைட் வேணா பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன். ஏய், எனக்கு ஒரு ஐடியா. என்னோட ஐடியா சொல்லு. நான் இந்த பக்கமாக ஓடுறேன், நீ அந்த பக்கமாக ஓடு. அந்த சிங்கத்தால் ஒருத்தர் மேலே தானே பாய முடியும். என் மேலே பாஞ்சா நான் அது கூட ஃபைட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை அதில் என் உயிர் போயிடுச்சுன்னு வையி, நீ தப்பிச்சு போய் அந்த மூலிகை எடுத்துட்டு கிளம்பு. சீதாவோட உயிரை எப்படியாவது காப்பாத்திரு. சரி, அது உன் மேலே பாயாமல் ஒருவேளை என் மேலே பாஞ்சதுன்னா நீ சொன்ன மாதிரி இங்கேருந்து கீழே குதித்து சூசைட் பண்ணிக்கோ. டேய், என்னடா இப்படி சொல்கிற? வேற என்னடி பண்ண சொல்கிற? வேற வழி இல்லை. இப்போ பாரு, அங்கே ரெடியாக நின்றுட்டுருக்கு பாயிறதுக்கு. சரிடா, ஓகே. நான் 1 2 3 கவுண்ட் பண்ணுறேன். நான் கோன்னு சொன்ன உடனே நாம் ரெண்டு பேரும் எதிரெதிர சைடில் ஓட ஆரம்பிப்போம், சரியா? ம் சரி. 1 2. இருவருக்கும் தொண்டையில் பயப்பந்து உருண்டது. எச்சிலை மென்று முழுங்கினர்.
3 கோ! ராம் ஒரு திசையிலும் நேத்ரா ஒரு திசையிலும் ஓட ஆரம்பித்தனர். இதற்காகவே இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்த காட்டு ராஜாவும் ராமை குறி பார்த்து பாய ஆரம்பித்தது. இவ்வளவு நேரம் தாமதமான கோபத்தில் அதிகமான ஆக்ரோஷத்துடன் பாய்ந்து கொண்டிருந்தது. இடம் பாற்கடல். ஐயோ சுவாமி, என்ன அநியாயம் இது! மனைவியை காப்பாற்ற வந்தவனை பரீட்சை என்கிற பெயரில் நம் பக்தனை ஒரு சிங்கத்திடம் இரையாக்க பார்க்கிறீர்களே, இது அடுக்குமா சுவாமி? தாங்கள் இப்படி ஒரு ஏமாற்று காரியம் செய்வீர்கள் என்று நான் கொஞ்சமும் எண்ணவில்லை சுவாமி. கண்களில் நீர் வழிய நாராயணரிடம் முறையிட்டார் லக்ஷ்மி தேவி. தேவி, இதென்ன? நேற்று தானே நீ எனக்கு நன்றி கூறினாய், அதற்குள் இவ்வாறு மாற்றி பேசுகிறாயே. நீ செய்வது உனக்கே நியாயமாக தெரிகிறதா லக்ஷ்மி? ஏன் இப்போது என் மேல் குறையை கூறுகிறாய்? நேற்று நான் தெரியாமல் தங்களுக்கு நன்றி கூறிவிட்டேன் பிரபோ. அதை நான் இப்போதே தங்களிடம் இருந்து வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன். தங்களுக்கு நான் நன்றி கூறியது முற்றிலும் தவறு என்பதை புரிந்து கொண்டேன் பிரபோ. தாங்கள் செய்வது கொஞ்சம் கூட சரியில்லை. இது மிகவும் அநியாயம். ஓ தேவி, my dear தேவி, இப்போது ஏன் இப்படி பதறுகிறாய்? சிங்கராஜா நம் பக்தன் மேல் பாய்ந்து கொண்டுதானே இருக்கிறார். இன்னும் பாய்ந்து கடித்து குதற ஆரம்பிக்கவில்லையே தேவி. அதற்கு இன்னும் சிறிதே சிறிது நேரம் பாக்கி இருக்கிறதே லக்ஷ்மி. அந்த ஒரு வினாடி நேர அவகாசத்தில் அங்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம் இல்லையா தேவி? ஏன் அந்த நம்பிக்கையை நீ என் மீது வைக்க தவறுகிறாய்? ஏன் என்னை புரிந்து கொள்ள எப்போதுமே மறுக்கிறாய்? தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் பிரபோ? எதற்கும் பொறுமை வேண்டும் என்று சொல்கிறேன் தேவி. என் மீது அசையாத நம்பிக்கை வைத்து திடமாக உறுதியாக நல்லது நடக்கும் என்பதை நம்பு தேவி. கண்டிப்பாக நல்லது நடக்கும், கலங்காதே. லக்ஷ்மி தேவியின் அருகில் வந்து அவருடைய கையை எடுத்து தன் கையால் அழுத்தினார் ஆதரவாக. நாராயணரை ஆச்சரியமாக பார்த்தார் லக்ஷ்மி தேவி. அத்தியாயம் 22. ராமை குறிவைத்து அவனை கடித்து குதறி தனது இரையாக்கிக் கொள்வதற்கு அவனை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருந்தது காட்டு அரசனான சிங்கராஜா. தன்னை நோக்கி பாய்ந்து வரும் வேங்கையைக் கண்டு ஓடாமல் அங்கேயே நின்று அதற்கு சரிசமமாக சற்றும் பயம் கொள்ளாமல் நிமிர்ந்த நெஞ்சுடன் அதனுடன் போரிடத் தயாராக நின்றான் ராம். மற்றொரு பக்கம் ஓடிய நேத்ராவோ ஓடி ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். படபடக்கும் இதயத்துடன் நடப்பதை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். ராமை நோக்கி மேலெழும்பி வந்த சிங்கம் அவன் மேல் பாய்வதற்கு இன்னும் ஒரு அடி தூரம் மட்டுமே இருந்தது. அடுத்த பாய்ச்சலில் அவன் மீது விழ வேண்டிய நேரத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த அதிசயம் நடந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு அம்பு சிங்கத்தின் மீது பாய்ந்து அதன் உடம்பை தைத்திருந்தது. ராமின் மீது விழவேண்டிய அந்த வேங்கை பாவம் கீழே குற்றுயிராக விழுந்து கிடந்தது. ராமுக்கோ ஒரே ஆச்சரியம். இந்த மலை மீது யார் வந்து தன்னை காப்பாற்றியது? வியப்பு நிறைந்த கண்களுடன் அம்பு பாய்ந்து வந்த திசையை பார்த்தான். அங்கு முகத்தில் புன்னகையுடன் நிமிர்ந்து வீரநடை போட்டு அவனை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள் காட்டில் அவர்கள் சந்தித்த ஆதிவாசியின் மகள் பவளமல்லி. இவள் எங்கு இங்கு வந்தாள்? ஒருவேளை எங்களை பின்தொடர்கிறாளோ என்கிற யோசனையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ராம். நடந்த அதிசயத்திலிருந்து இன்னும் வெளியே வர முடியாமல் இருந்ததால் அவனால் பேசக்கூட முடியாமல் ஊமையாக நின்றிருந்தான். அதற்குள் மரத்துக்கு பின்னால் ஒளிந்து நின்று நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நேத்ராவும் அங்கு ஓடி வந்தாள். அவளுடைய கண்களிலும் திகைப்பும் ஆச்சரியமுமே பரவியிருந்தன. என்ன இளைஞனே, ஆச்சரியமாக உள்ளதா? பேச்சே வரவில்லை போன்று தோன்றுகிறதே. நடந்ததை இன்னும் தாங்கள் நம்பவில்லை என்று நினைக்கிறேன். அப்படித்தானே? என்ன பெண்ணே, வியப்பு இன்னும் அகலவில்லையா? ராம்தான் அதிர்ச்சியில் இருந்து மீண்டு முதலில் அவளிடம் பேச ஆரம்பித்தான். ஆம் பெண்ணே, மிகுந்த ஆச்சரியமாகத்தான் உள்ளது. இந்நேரம் அந்த வேங்கைக்கு நான் இரையாகி இருக்க வேண்டும். ஆனால் நூலிழையில் தப்பித்து இங்கு நின்று உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். நடப்பதெல்லாம் எனக்கு இன்னும் கனவு போலவே என்ன தோன்றுகிறது. என்னது கனவா? அஹஹா, சரிதான். ஆமாம் பெண்ணே, என்னாலும் இன்னும் சற்றும் நம்ப இயலவில்லை. இன்னும் என் இதயம் படபடவென அடித்து கொண்டிருக்கிறது பார். இதிலிருந்து மீள எனக்கு இன்னும் அவகாசம் தேவை போன்று உள்ளது. நேத்ராவும் குரலில் கொஞ்சம் நடுக்கத்துடன் கூறினாள். ஓ அப்படியா, வேடிக்கைதான் போங்கள். அது சரி பெண்ணே, நீ எப்படி இங்கு வந்தாய்? நாங்கள் இங்குதான் இருக்கிறோம் என்று தெரிந்துதான் வந்தாயா? வேங்கையிடம் மாட்டிக்கொண்டு இரையாவதற்கு காத்திருக்கிறோம் என்பது கூட உனக்கு தெரியுமா? தெரியுமென்றால் அதெப்படி நீ அறிந்து கொண்டாய்? ஒன்றும் புரியவில்லையே பெண்ணே. இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை இளைஞனே. நான் வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறை இந்த மலை மீது வேட்டைக்கு வருவது வழக்கம். அதுபோலத்தான் இப்போதும் நான் வேட்டைக்கு வந்தேன். வந்த இடத்தில் வேங்கை ஒன்று பாயத் தயாராக நின்றிருந்தது என் கண்ணுக்கு தெரிந்தது. அது அப்படி யார் மேல்தான் பாயப்போகிறது என்று பார்த்தால் தாங்கள் நிற்கிறீர்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். நான் ஆச்சரியப்பட்டு முடிப்பதற்குள் அது பாய்ந்து தங்களுக்கு மிக அருகில் வந்திருந்தது. உடனே அதற்கு மேலும் தாமதிக்காமல் என் வில்லை எடுத்து அம்பை தொடுத்தேன். ஓ, தங்களை அந்த இறைவன்தான் சரியான நேரத்தில் அனுப்பியிருக்க வேண்டும். இன்னும் ஒரு நொடி தாமதித்து இருந்தாலும் இங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை என்னால் சிறிதும் கற்பனை செய்து பார்க்கக்கூட முடியவில்லை. இப்படி நின்று தங்களிடம் பேசிக் கொண்டிருப்பேனா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். ஓ, thank God! ஆனால் இளைஞனே, சும்மா சொல்லக்கூடாது. அந்த வேங்கை தங்களை நோக்கி பாய வந்த அந்த நேரத்தில் கூட பயம் கொள்ளாமல் நெஞ்சை நிமிர்த்தி அதனுடன் போரிடத் தயாராக நின்றாயே. அந்த உன் அஞ்சா நெஞ்சத்துக்காக, உன் வீரத்துக்காக உன்னை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். உனக்கு வெற்றி நிச்சயம் இளைஞனே. நீ காதலில் மட்டும் அல்ல, வீரத்திலும் சிறந்தவன்தான். உன்னை நினைத்தால் எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. உன் மனைவி மிகவும் அதிர்ஷ்டசாலி. நாங்கள் தங்களுக்கு நன்றி கூற மிகவும் கடமைப்பட்டுள்ளோம் பெண்ணே. அன்றும் என் உயிரை காப்பாற்றினாய், இன்றும் ஆபத்திலிருந்து எங்களை காத்துள்ளாய். நாங்கள் இதற்கு என்ன கைமாறு செய்ய முடியும் என்று தெரியவில்லை. மிக்க நன்றி பெண்ணே. இருவரும் அவளை கைகூப்பி வணங்கினார்கள். சரி, இருவரும் பத்திரமாக உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த வில்லையும் அம்பையும் வைத்திருங்கள். இந்த மலையில் இருக்கும் வரையில் இது தங்களுக்கு தேவைப்படலாம். தன் கையில் இருந்த வில்லையும் அம்பையும் ராமிடம் கொடுத்தாள் பவளமல்லி. நான் வருகிறேன் என்று அவர்களிடம் விடை பெற்று அங்கிருந்து புறப்பட்டாள். தான் கொண்டு வந்திருந்த கயிற்றை கீழ் நோக்கி ஒரு மரத்தில் வீசினாள். ஒரே வீச்சில் அது சரியாக மாட்டிக்கொண்டது. பிறகு அதை பிடித்து சரசரவென்று வேகமாக இறங்கிச் சென்றாள். அவளுடைய வேகத்தை இருவரும் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தனர். இடம் பாற்கடல். தங்கள் பக்தன் மேல் பாயத் தயாராக இருக்கும் அந்த நேரத்தில் என்ன நடக்கப் போகிறதோ என்கிற பதட்டத்திலும், தன் சுவாமி அந்த கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன அதிசயம் நிகழ்த்தி அவனை காக்கப் போகிறார் என்கிற ஒரு ஆர்வத்திலும் உணர்ச்சி சிக்கல்களுக்கு இடையே மனதிலேயே ஒரு சிறு போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருந்த லக்ஷ்மி தேவி, ராம் நொடி பொழுதில் அந்த ஆதிவாசி பெண்ணால் உயிர் காப்பாற்றப்பட்டு நின்று பேசிக்கொண்டிருந்ததைக் கண்டு அவரையும் அறியாமல் தேவியின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. என்ன தேவி, பேச்சையே காணோம்? இவ்வளவு நேரம் என்னை பொரிந்து தள்ளினாயே, இப்போது என்னவாயிற்று லக்ஷ்மி? பசை வைத்து ஒட்டி கொண்டு விட்டாயோ? தான் செய்த தவறுக்காக வருந்தி கொண்டிருந்தார் லக்ஷ்மி தேவி. கணவரை இப்படி புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு அநியாயமாக பேசிவிட்டோமே என்ற வருத்தத்தில் இருந்தவர் நாராயணர் இவ்வாறு கேட்டதும் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து நின்றார்.
சாரி பிரபோ, நான் தங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் அப்படி பேசிவிட்டேன். மன்னியுங்கள் சுவாமி. தயவு செய்து என் மேல் இருக்கும் கோபத்தை மறந்துவிடுங்கள் பிரபோ. நீ எப்போதும் என்னை புரிந்து கொள்ளாமல் படபடவென ஏதாவது பேசுவதும், ஏன் சில நேரங்களில் திட்டவும் செய்கிறாய் தேவி. பிறகு உண்மையை புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளாய். நீ செய்வது என் மனதை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது தேவி. பெண் புத்தி பின் புத்தி என்பதை அவ்வப்போது நீ நிரூபிக்கிறாய். ஓகே பிரபு, நான் தான் மன்னிப்பு கேட்டுவிட்டேனே சுவாமி. தங்கள் கோபத்தை விடுங்களேன். தாங்கள் என் செல்லம் அல்லவா? என் தங்கம் அல்லவா? வைரம் அல்லவா? வைடூரியம் அல்லவா? போதும் தேவி, போதும், நிறுத்திக்கொள். தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் நிறைய இருக்கிறதே லக்ஷ்மி, அதை ஏன் கூறுகிறாய்? இவ்வளவு கொஞ்சல் பேச்சுகளுக்கு பதில் நீ ஒரே ஒரு என்று இழுத்தார் நாராயணர். ஒரே ஒரு என்ன சுவாமி, கூறுங்கள். அதற்கு பதிலாக ஒரே ஒரு முத்தத்தை என் கன்னத்தில் நீ கொடுத்திருந்தால் என் கோபம் இருந்த இடம் தெரியாமல் பறந்து போயிருக்கும் அல்லவா? அபச்சாரம், அபச்சாரம். என்ன சுவாமி இது? தனியாக பேச வேண்டியதை இப்படி பப்ளிக்கில் பேசுகிறீர்களே, எனக்கு வெட்கமாக இருக்காதா சுவாமி? போங்கள். தன் முகத்தை கைகளால் மூடிக்கொண்டார் லட்சுமி தேவி. நாராயணர் முழித்தார். என்ன தேவி சொல்கிறாய்? பப்ளிக்கா? இங்கு யார் இருக்கிறார்கள்? நாம் இருவரும் தனியாகத்தானே இருக்கிறோம். நீ சொல்வது எனக்கு குழப்பமாக உள்ளது தேவி. கொஞ்சம் புரியும்படி கூறுகிறாயா? சுவாமி, நாம் எங்கே தனியாக இருக்கிறோம்? நம்மை வாசகர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றனர் அல்லவா? மறந்துவிட்டீர்களா சுவாமி? ஓ, அதை கூறுகிறாயா தேவி? உன் அழகு முகத்தை பார்த்தாலே நான் அனைத்தையும் மறந்து விடுகிறேன். அதில் கொஞ்சல் வேறு, நான் தாங்குவேனா? சரி சரி, வா, நாம் தனியறைக்கு செல்வோம். லட்சுமி தேவியை இழுத்து கொண்டு உள்ளே ஓடினார் நாராயணர். பிரபோ, கொஞ்சம் பொறுங்கள். என்ன இது? எங்கு ஓடுகிறீர்கள்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.